ம் இப்போ யானை வருதா, புலி வருதா, சிங்கம் வருதான்னு பார்த்துருவோம். ஃபாரஸ்ட் உள்ள போயிட்டுருக்கோம் இப்போ.
என்ட்ரன்ஸ்லேயே போட்டு நான் உனக்கு என்ன சொல்ல நுழைவா தெரியும் உனக்கு.
அந்த இது அப்பயும் ஒன்றும் புரிய போதில்ல கன்னடத்தில் யாருக்கும்.
இருந்தாலும் யானை காலை மனுஷனை போட்டு மிதிக்காது தெரியுமில்ல.
ம் இப்போ அதெல்லாம் இருக்காதுல்ல.
ஆ
இங்கே யாரை மிதிக்கிறன்னு பார்ப்போம்.
நம்மளாம் மிதிக்காதுப்பா.
வண்டி ஓட்டுறது நாளில்
நீயா இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் ஆ அந்த அளவு தான்.
போய் போய் இறக்கத்தில் விட்டுட்டு இறக்கத்தில் வண்டியை விட்டு ஓடிடுவோம்.
இன்னொன்று கார்த்தி, கார்த்தி இன்னொன்று தெரியுமா?
ஆ
பாம்பு இருக்குல்ல, பாம்பு பாம்பு எல்லாரையும் கடிக்காது.
ஆ விதி இருந்தால் தான் கிடைக்கும்.
விதி இருந்தால் மட்டும் தான் கடிக்கும். அது மாதிரி தான் இதுவும் ஒவ்வொரு ஜீவராசியும் சரி, நம்மளை வந்து கடிக்கணும், நம்மளை வந்து கொல்லணும், அது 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 அந்த விதி இருந்தால் மட்டும்தான் நம்ம.
அப்போ ஏன் தேள் மட்டும் என்ன கடிச்சு கடிச்சு செத்து போயிட்டு இருக்கு?
ஆ அதான் அது அது
ஃபோன் அடிக்குது பாருங்க, ஃபோன் அடிக்குது பாருங்க உங்களுக்கு. இதெல்லாம் யானை தண்ணி குடிக்க வரும் பார்த்தீங்க.
ஆ
இந்த கா இதுவும் இல்லை. யானை கத்த சவுண்டே காணோம்.
ஆ
யானை கத்த சவுண்டே காணோம்.
இங்கே தான் உள்ள இருக்கு கரெக்டாக
இங்கே பாருங்க யானை சாணி
அதுதான் நடக்கு.
எடுத்துகிட்டு வரல.
எடுத்துக்கலாமா? இல்லை. ஆ ஏம்மா என்ன பண்ணுற?
யானை இதுலேருந்து சாப்பிட்டு எங்கே பார்த்தாலும் நிற்பார்.
சரி, நான் வீட்டுக்கு போகிறேன். இப்போ பேசினேன், தண்ணி கிடைக்கிறேன்னா நாளைக்கு வைக்க முடியும். நாளைக்கு நீ ஃப்ரீயா? ஆ நீ ஒரு வேலை பண்ண துணி கிணி கிடந்து நாங்கள் அங்கே போய் வயலில் நிற்க வேண்டிய தேவையில்லை. அந்த தண்ணி ஓடுற நேரத்தில் மட்டும் அணைக்கணும். துணிகள் தைக்கிறோம் அங்கே தச்சு விட்டு அப்படியே இடையில பார்த்துக்க. ஆ அங்கே போய் துணி துணி கிடந்து எடுத்து போய் நான் அங்கேயே தச்சுக்கிட்டு ஆ அப்படியே இடையில போய் இந்த நடப்பாட்டம் மாதிரி அந்த இடம் தண்ணி முடியாரும். அதுதான் மண் அணைக்கணும். ஆ அது என்னன்னு பார்த்துக்க. பார்த்துட்டு இந்த ஆடு உள்ளே போடுற முள்ளை மட்டும் வெட்டி அப்படியே வெட்டாட்ட போட்டு விடு. உள்ளே ஏன்னா போய் ஒராசுது போல ஆடு. ஆ அதனால் போத்துறா சாஞ்சிட்டு அப்படின்னா. ஆ அதான் மண் இது படியில் இல்லைம்மா. ஆ அதான் சொன்னேன். அதனால் அதான் போயிட்டு வந்து பாருங்க.
வரல செருப்போட பார்த்தீங்களா? யானை வந்துட்டு செருப்பு போட்டு ஓடிடுவாங்க போல இருக்கு.
என்னவா?
யானை வந்துட்டு செருப்புக்கெல்லாம் போட்டு ஓடிடுவாங்க போல இருக்கு. செருப்பாக கிடக்கு வரல.
ஆ
நடு ரோட்ல யானை சாணி போட்டு இருக்கு பாருங்க. இது நான் நைட்டு போட்டதா?
ஆ அது பாசி யானை கொண்டு வரும்போது அப்படி ஈரமாக இருந்துச்சு கரெக்டே.
ம் ஆ அப்போ தான் போட்டு போயிருக்கு.
ஆ அப்போ தான் போயிருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் வரோம்
நைட்டா காலைலையா?
காலையில். காலையில் நேரத்தில் போகிறோம், ஆறரை மணிக்கெலாம் போகிறோம்.
நைட்டில் வந்தால் வேலை முடிஞ்சிடும்.
இன்னொரு அரை மணி நேரம் முன்னாடி வந்தாலும் நாங்கள் ஜகா
ஆ அதை வச்சு அரைக்கிருக்குமா யானை?
அதற்காக அதுக்கிட்ட போய் நம்ம ஏழரை கொடுத்தா தானே.
நீங்கள் வரும்போது வண்டியை முறுக்கிட்டு பார்த்துட்டு தான் விடுவீங்க போல இருக்கு.
ஆ ம் ஓ ஆ
வர்ற ஸ்பீடில் வர்ற ஸ்பீடில் வண்டியை வண்டியை யானைட்டு தான் விடுவீங்க போல இருக்கு.
அவ்வளோ வரமாட்டோம்.
சைக்கிள்லாம் வரவனா வேலை முடிஞ்சிடும் போல இருக்கு. அதில் சைக்கிள்லாம் வந்தாங்கன்னா வேலை முடிஞ்சிடும் போல இருக்கு.
ஓ சைக்கிள் ஏன் தெரியுது வரோம்.
ஆ
வண்டியே காரா ஐயா ஐயா இருக்குது.
காரே நகராது போல இருக்கு.
இது பரவாயில்ல காத்து. இன்னும் அந்த ரூட்டில் போகணும் வச்சுக்க.
எங்க?
இன்னும் இன்னொரு ரூட் இருக்கு, ஜீனி போகிற பார்த்தா இப்படி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஏத்தம்மா
ஆ அப்படியே போய் இப்படி போயிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் மூணு பேர் போவோம். வண்டியை தானாக போவோம் அப்படியே.
வண்டி பிக்கப் கம்மியாக இருக்குது.
சைடு
இப்போ கத்துது உள்ள. ஆனால் இப்போ ஒன்றும் யானையை காணும் வழியில்.
யானையை பார்க்க ஆசைப்படாத.
ஏன்னா காலை நேரத்தில் வந்தால் இருக்கும்.
அதான் சொல்கிறாங்க, யானையை பார்க்கறது இந்த காட்டில் வந்து யானையை பார்க்காத வரைக்கும் நம்ம பயம் இருக்காதான்.
ம்
பார்த்துட்டா பயம் அதிகமாகுமா.
எந்த பக்கம் நிற்கணும்னு தெரியலண்ணா.
ஆ
வெறும்
அது ஆறு கிலோமீட்டர் இல்லை. அது வந்து நீலகிரி ஃபாரஸ்ட் இருக்குல்ல, நீலகிரிலேருந்து இந்த ரோடு வரைக்கும் ஆறே கிலோமீட்டர்.
நம்ம ரூட்டு புரியாமல் அந்த அந்த ரூட்டு அந்த ரூட்டு முடிச்சு
பரவாயில்ல, போட்டு இந்த ஆறு கிலோமீட்டர்னு வர பார்த்தோமே நேற்று.
ஆ
அதா நேற்று வரப்போ ஆறு கிலோமீட்டர்னு இருந்தது.
ஓ ஆ அதே மாதிரிக்கே இன்னொரு ரூட்டு வந்துருக்கு அங்கே வந்து வந்து போகிறதுக்கு தள்ளின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்ட் திரும்பணும்ல அந்த இடம்.
ஆமாம்,
அது அது அந்த வேறு ரூட்டில் நினைக்கிறேன். வரும்போது தள்ளி வந்தோமே, தள்ளி வந்து அந்த ரூட்டு போயிருக்கோம். அந்த வீடு போடு.
காட்டுக்கோழியை ஒன்றுத்தையும் காணோம்.
ஓ
காட்டுக்கோழி
ஆ அதுதான் பாரு, மரத்தில் உரிமை கூட லூசாக.
இதையும் முடிச்சா இதையும் பாஸ் பண்ணிட்டாங்க.
ஓ எல்லாம் அந்த ரூட்டு போ அந்த ஊர் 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 போட்டா ரோடு போட்டுருக்காங்க அந்த ஆ ஊர் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான் நேராக போகுது.
க்ளோஸ்.
இப்போ இந்த பாஸ் முடிஞ்சு இப்போ அடுத்த பாரஸ்டா?
ம் அது தமிழ்நாடு பாருங்க.
அங்கேயும் அங்கேயும் கிடக்கல ஐட்டம், அங்கேயும் கிடக்கு எல்லாம்.
ஆ ஆ அந்த ஒன்று ஒரு தான் கிடக்கும்.
என்ன பார்த்தா என்ன திடீர்னு ரூட்டை காணுமான்னு பார்க்குறேன்.
அந்த கீழே இறங்கணும் பைக்கில்.